ஒரே கையெழுத்தில் ஒரே நாளில் மதுவை ஒழிக்க முடியும் என்ற உறுதியோடு உங்களிடம் பேசுவதற்கு நான் வந்திருக்கின்றேன். படிப்படியாக என்று சொல்வதும் இலக்கை நோக்கி அடைவது, அதைவிட ஒரே கையெழுத்தில் சாத்தியமா என்று சொன்னால் என் அன்புக்குரிய சானவாஸ் அவர்கள் செய்ய மாட்டார்கள், அதனால் சாத்தியம் என்று சொல்லுகிறார். செய்தால் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார். ஆனால் செய்ய முடியும் என்பதை எங்களால் ஆணித்தரமாக, அழுத்தமாக, விளக்கத்தோடு அதற்கான காரண காரியங்களை எங்களால் எடுத்துச் சொல்ல முடியும். மது என்பது ஒரு மாநில பட்டியலுக்கு உள்ள ஒரு பிரச்சனை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த பக்கம் 3 பேர், இந்த பக்கம் 3 பேர் அமர்த்தியிருக்கிறீர்கள். ஆனால் இதில் மதிப்புக்குரிய நமது வைகை செல்வன் அவர்களையும் பரந்தாமன் அவர்களையும் ஒரு பக்கத்தில் இந்த பிரச்சனையிலாவது தமிழ்நாட்டில் 2 பேரையும் ஒன்னா உட்கார வைங்க, அது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஏனென்றால் எதிலும் ஒத்து போகாத இந்த இரண்டு இயக்கங்கள் இல்ல, இந்த இரண்டு இயக்கங்கள் இந்த ஒரு பிரச்சனையில் ஒத்த சிந்தனையோடு உடையவர்கள்.
அரங்கத்தில் தான் உட்கார்ந்து.
இன்னொன்று, இவர்கள் இருவரையும் இரு திசையில் அமர்த்தினீர்கள் என்று சொன்னால் சாத்தியமில்லை என்பதற்கான காரணங்களை இவர்களுக்குள்ளான பிரச்சனையின் மூலமாக மக்கள் மனதில் வாய்ப்பில்லதான் போல இருக்கு என்ற எண்ணத்தை இவர்கள் ஏற்படுத்தி விடுவார்கள். எனவே இவர்கள் தனித்து இதில் அமர்வது என்பது சரியாக இருக்காது. இன்ற தமிழ்நாட்டில் மதுவினுடைய வரலாறுகள் பரந்தாமன் சார் சொன்னாரு, வைகை செல்வன் சொன்னார். 1937 நமது ராஜாஜி அவர்கள் மூடியது வெறும் 2 மாவட்டங்கள் மட்டும்தான்.
4.
4 அது ஆந்திராவில் சென்றுவிட்டது.
ஆந்திராவில் இருக்கு.
வேலூர் மற்றும் வடார்காடு மாவட்டம் மட்டும்தான் அவர் வந்து பூரண மதுவிலக்கை போயிடுது.
கடப்பா சித்தூர் வந்து ஆந்திர மாநிலம்.
அதற்கு பிறகு 1948 தான் தமிழ்நாட்டில் முதன் முதலாக பூரண மதுவிலக்கை தமிழ்நாடு முழுவதும் அமுல்படுத்திய பெருமைக்குரியவர் ஓமந்தூரார் அவர்கள் தான். அது காங்கிரசினுடைய ஆட்சி காலம். செல்வ பெருந்தகன் கூட எங்க பக்கம் வந்துடணும் இந்த பிரச்சனைக்கு. ஏனென்றால் அதை செய்து காட்டியவர்கள் காங்கிரஸ் ஆட்சியினுடைய காலத்தில் நடத்தி முடிக்கப்பட்டது.
இடைவேளைக்கு அப்புறம் மாத்தி உட்கார வச்சிருவோம் எல்லாரும்.
அதற்கு பிறகு நடந்தால் எதுவும் சாத்தியம்தான். அதற்கு பிறகு 23 ஆண்டுகளுக்கு பிறகு ஓமந்தூரார் கொண்டு வந்த பூரண மதுவிலக்கு பிறகு மீண்டும் தமிழ்நாட்டில் மதுவிலக்கை விலக்கியது 1971 கலைஞர் அவர்கள் அந்த காரியத்தை செய்து விடுகிறார். அப்பொழுதுதான் ராஜாஜி அவர்கள் பலரும் இது தேவையில்லை என்று சொல்லக்கூடிய அந்த சூழல் உருவானதற்கு பிறகு கலைஞர் எப்பொழுதுமே ஒன்றை செய்து விடுவார். பிறகு எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை போன்றவர்கள் சென்று சொன்னால் அதை கேட்டுக்கொண்டு அதை நிறைவேற்றுவதற்கு உரிய முயற்சியை மேற்கொள்ளக்கூடியவர். பல காலகட்டங்களில் நாங்கள் இதை பார்த்திருக்கிறோம். ஆனால் 74 மீண்டும் அதை விலக்கிக் கொள்கிறார்.
இல்ல 71ல ஏன் வந்து அவர் ரத்து பண்றாருங்கிறதுக்கான காரணத்தையும் சொல்லணும்.
அதுக்கு சொல்லிட்டாரு, அது கற்பூரம் எல்லாம் சொல்லிட்டாங்க. அதெல்லாம்
இல்ல அது இல்ல மதுவிலக்கு வந்து அமல்படுத்தக்கூடிய மாநிலங்களுக்கு மானியம் கொடுக்கப்படும் மத்திய அரசு அறிவிக்குது.
அதுவும் உண்மை.
ஏற்கனவே அமல்படுத்தின மாநிலங்களுக்கு மானியம் கிடைக்காதுன்னு சொன்ன பிறகு இது எங்களுக்கு தண்டனையா, நாங்க ஏற்கனவே இதை அமல்படுத்திட்டோங்கிறதுனால அவர் ரத்து பண்றார்.
அதாவது அதை கொண்டு வருவதற்கான காரணத்திற்காக அது சொல்லப்பட்டதை ஒழிய அதில் உள்ள பொருள் அது அல்ல. அதற்கு அடுத்து மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, 83இல் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு. இந்த TASMAC Indian made foreign liquor என்று சொல்லக்கூடிய அயல்நாட்டு மது வகைகளை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தவர் யார் என்று சொன்னால் எம்ஜிஆர் அவர்கள் 1983இல் கொண்டு வருகிறார். பிறகு 89இல் கலைஞர் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது மலிவு விலை மது என்று ஒன்றை அறிமுகப்படுத்துகிறார். பிறகு ஜெயலலிதா அவர்கள் 1991இல் அந்த மலிவு விலை மதுவை ரத்து செய்கிறார். அதற்கடுத்து மிக மோசமான ஒன்று ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் நடத்தப்பட்டது என்னவென்றால், 2003ஆம் ஆண்டு மது வணிகத்தை அரசே மேற்கொள்ளும் என்று சொல்லி அதற்கு பிறகுதான் டாஸ்மார்க் நிறுவனமே இன்றைக்கு மதுக்கடைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிதான் இதனுடைய வரலாறுகள். எனவே திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த மதுவிலக்கு கொள்கையில் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாட்டையும் ஆளும் கட்சியாக அமர்கின்ற பொழுது வேறொரு நிலைப்பாட்டையும் மேற்கொள்ளுகிறார்கள் என்பதற்கான ஆதாரங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். மது ஒழிப்பு சாத்தியமா? ஒரு கேள்வி உங்கள் முன்னால் எழுகிறது. கொரோனா காலத்தில் ஒரே நாளில் கடை மூடப்பட்டது. படிப்படியா மூடப்பட்டதா? எங்கேயாவது மது இல்லை என்று எங்கேயாவது போராட்டத்தை பார்த்தீர்களா? எனவே அரசியல் ரீதியாக அந்த சிறத்தன்மையோடு இதை மூட வேண்டும் என்ற உறுதியான நிலைப்பாட்டோடு மதுக்கடைகளை மூடுவதற்கான ஒரு அரசாணையை ஒரு நாள் இரவு இன்றைக்கு பிறப்பித்தால் கூட தமிழ்நாட்டில் அதை நடைமுறைப்படுத்த முடியக்கூடிய வல்லமை எனக்கு இருக்கிறது என்ற உறுதி கொண்ட முதலமைச்சர் தமிழ்நாட்டில் வேண்டும். அந்த உறுதி கொண்ட முதலமைச்சருக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்னவென்று சொன்னால், இது ஒரு அரசியலுக்காக ஒரு சேற்றை வாரி இறக்கக்கூடிய ஒரு விவாதமாக கட்டமைக்க நாங்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டில் மது ஒழிக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடக்கூடிய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. 7000 கடையாக இருந்ததை 5000 கடையாக குறைப்பதற்கு காரணமாக இருந்தவர் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதே போன்று 16 மணி நேரம் மதுக்கடைகளோட நேரம் காலை 8 மணிக்கு தொடங்கி 12 மணி நள்ளிரவு வரை என்று இருந்ததை இன்றைக்கு 10 மணியாக குறைப்பதற்கு காரணமாக இருந்தவர் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆட்சி அதிகாரத்தின் மூலமாகத்தான் மதுக்கடைகளை மூட முடியும் என்ற அந்த எண்ணத்தை மாற்றி ஆட்சியில் இல்லை என்று சொன்னாலும் 3326 மதுபான கடைகளை நெடுஞ்சாலையில் இருந்து அகற்ற முடியும் என்று சட்ட ரீதியாக நிறைவேற்றி காட்டியவர்கள் நாங்கள். இன்றைக்கு இதே திருமண மண்டபத்தில் மதுவை விநியோகம் செய்யக்கூடிய ஒரு முயற்சியை இந்த அரசு மேற்கொண்ட போது, இதே இன்றைக்கு IPL போட்டி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மைதானத்தில் மதுவை விநியோகம் செய்யக்கூடிய அந்த முயற்சியை அதிகாரிகள் செய்தார்களோ, அமைச்சர் செய்தாரோ, முதலமைச்சர் தெரிந்து செய்தாரோ, தெரியாமல் செய்தாரோ, அதை தடுத்து நிறுத்திய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி.
சரி, ஓகே.
மது சாத்தியமில்லை இது எதற்கு என்று சொன்னால் கள்ளச்சாராயம் பெருகிவிடும் ஒரு காரணம். இன்னொன்று, அண்டை மாநிலத்தினுடைய மது தமிழ்நாட்டிற்கு வந்துவிடும் இரண்டு. மூன்று, வருவாய் இழப்பு. இந்த மூன்று மட்டும்தான் அடிப்படை காரணம் மதுவை ஒழிப்பதற்கு தயங்குவதற்கான காரணங்கள். கள்ளச்சாராயம் பெருகிவிடும். இது இன்றைக்கும் நடக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு காவல்துறையினர், VOO, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள், இவர்கள் மூலமாக கள்ளச்சாராய ஒழிப்புக்கான தீவிர நடவடிக்கையை ஒரு அரசும் காவல்துறையும் மேற்கொண்டால் அது சாத்தியம் என்ற எண்ணத்தை முதலில் நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அண்டை மாநிலத்தினுடைய வருகை. அண்டை மாநிலத்திற்கு சென்று மது அருந்துவது ஒன்று, அண்டை மாநிலத்தினுடைய மது தமிழகத்திற்கு வருவது ஒன்று. அண்டை மாநிலத்தினுடைய மதுவை தமிழகத்திற்கு வரக்கூடியதை தடுத்து நிறுத்த ஒரு ஆட்சி அதிகாரத்திற்கு முடியுமா முடியாதா? என்னுடைய கேள்வியை இந்த அரங்கத்தில் நான் வைக்க விரும்புகிறேன். இங்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பகுதியையும் நாம் சுற்றி வளைத்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்று முடிவெடுத்தால் காவல்துறையினால் இது சாத்தியம். வருவாய் இழப்பு அதற்கு அடுத்தது. வருவாய் இழப்பிற்கான அடுக்கடுக்கான காரணங்களை அதை ஈடு செய்வதற்கான நாங்கள் விளக்கங்களை சொல்லுகிறோம். நாங்கள் சொல்லுகிறோம், தாது மணல், இயற்கையினுடைய அந்த மணல்கள், இதன் மூலமாக வருவாயை நாம் சரி செய்ய முடியும், ஈட்ட முடியும், அதை நாம் நிறைவேற்ற முடியும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து சொல்லுகிறது.
சரி, ஓகே.
இதுல அரசு மது வணிகத்தின் மூலமாக வருவாய் வருகிறது என்று ஒரு அரசோ அதிகாரிகளோ நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிக அந்த முட்டாள்தனம் என்று சொல்லக்கூடாது, புரிதல் இல்லாத தன்மை என்று நான் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். ஒரு ஆய்வு சொல்லுகிறது, 1 லட்சம் ரூபாய் மதுவின் மூலமாக வணிகம் வருகிறது என்று சொன்னால் 1,80,000 ரூபாயை மீண்டும் அதற்காக நாம் செலவு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஒரு அரசுக்கு ஏற்படுகிறது என்பதை ஆய்வு சொல்லுகிறது.
சரி, ஓகே. ஆமா, ஒரு
எனவே